இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். அல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். இமைப்பொழுது என்னை ஆண்டவர் கைவிட்டார் என்றால் இந்த உலகம் எனக்கு இருண்டதாய் மாறிவிடும். இமைப்பொழுது என்னை கைவிட்டார் என்றால் என் வாழ்வுக்கு ஒரு முடிவு வந்துவிடும். இமைப்பொழுது என்னை கைவிட்டார் என்றால் நான் நிர்கதியாய் நிற்பதை என்னால் உணர முடியும். இமைப்பொழுது ஆண்டவர் என்னை கைவிட்டால் நான் யார் என்பது அப்போதுதான் என்னால் உணர்ந்து கொள்ள முடியும். அவர் நம்மை நடத்துவதினால அவருடைய மகிமையை நம்மால் அறிந்து கொள்ள முடியல. ஆண்டவர் உங்களை அற்புதமாய் நடத்துகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இந்த பத்து மாதங்களை நீங்கள் எப்படி